கோவையில் புதிதாக கோவை மற்றும் திருப்பூர் மாவட்ட திருக்கோவில்களின் பரம்பரை அறங்காவலர்கள் நலச்சங்கம் துவங்கப்பட்டது. கோவில்கள் தொடர்பான திருப்பணிகள் சிறப்பாக தொடர்வதற்கு ஏதுவாக அரசு மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையுடன் இணைந்து பணியாற்றும் வகையில் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்ட திருக்கோவில்களின் பரம்பரை அறங்காவலர்கள் நலச்சங்கம் என புதிய சங்கம் துவங்கப்பட்டது. சங்கத்தின் ஆரம்பகட்ட நிர்வாகிகள் கூட்டம் கோவையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் சங்கத்தின் தலைவர் கிருஷ்ணசாமி மற்றும் புதிய நிர்வாகிகள் சங்கத்தின் எதிர்கால வளர்ச்சி மற்றும் பணிகள் குறித்து ஆலோசனை செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சங்கத்தின் தலைவர் ஆர் கிருஷ்ணசாமி, பரம்பரை அறங்காவலர் குழு அரசு மற்றும் பக்தர்களின் நலன் கருதி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கும் வகையில் இந்த சங்கம் துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் வரும் காலங்களில் தமிழக கோவில்களில் உள்ள பரம்பரை அறங்காவலர்களை இதில் இணைக்க முயற்சி கொள்ளப்படும் என தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ள கோவில்களுக்கு அரசு சிறப்பான முறையில் திருப்பணிகள் செய்து வருவதாக கூறிய அவர், அதற்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருந்து நாங்கள் முழுமையாக செயலாற்றுவோம் என நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் எங்களது குறைகளை அரசுக்கு தெரிவிப்பதற்கு வாய்ப்பாகவும் இந்த சங்கம் துவங்கப்பட்டுள்ளதாக கூறினார். கூட்டத்தில் செயல் தலைவர்கள் வசந்தா, ராமகிருஷ்ணன், செயலாளர் ராம்குமார், கௌரவ ஆலோசக செயலாளர் அர்ஜுன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்ட பரம்பரை அறங்காவலர் அரசு சார்பில் நடந்து நடந்துட்டு இருக்கிற திருக்கோயிலினுடைய பரம்பரை தர்மகர்த்தா குழு கூட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தில் இந்த சங்கம் ஆரம்பித்து அதனுடைய நிர்வாகிகளை தேர்வு செய்வதற்காக முதல்ல இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கின்றது. இந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகளெல்லாம் நாங்கள் விரைவில் அறிவிக்க இருக்கின்றோம். பொதுவாக வந்து அரசுக்கும் பரம்பரை அறங்காவலர் குழு அறங்காவலருக்கும் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை அரசோடு மனமிட்டு பேசுவதற்கும், அரசு செய்யக்கூடிய நல்ல நலத்திட்டங்களுக்கெல்லாம் ஆதரவு அளிப்பதற்கும், மேலும் இந்த அரசோடு முழு ஒத்துழைப்பு கொடுத்து திருக்கோயில்களை இன்னும் சிறப்பாக பக்தர்களுக்கு பலன் பெறக்கூடிய அளவில் நடத்துவதற்கும் நாங்கள் கடும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆகவே அரசுக்கும் எங்களுக்கும் இருக்கிற பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நாங்கள் இந்த நிர்வாகிகள் கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதில் தலைவர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களை இன்றைக்கு தேர்வு செய்து அடுத்த கூட்டத்தில் எங்களுடைய செயல் திட்டங்களை எல்லாம் அறிவிக்க இருக்கின்றோம்.
நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டம் மாத்திரம் இருக்குது. அடுத்த எல்லா மாவட்டங்கள்லேருந்து நிறைய இந்த மாதிரி பரம்பரை அறங்காவலர்கள் வந்து கலந்துக்க இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் வருகின்ற பொழுது நாங்கள் இன்னும் மேலும் அதை விரிவுபடுத்த இருக்கின்றோம். தமிழ்நாடு முழுக்க இதை கொண்டு போகலான்ட்டு எங்களுடைய எண்ணம் இருக்குது.
இதோட முக்கிய நோக்கம் என்னங்க சார்?
நோக்கம் மெயினான எங்களுக்கு இருக்கிற பரம்பரை அறங்காவலருக்கு சில நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எங்களுக்கு சில வர அரசுகிட்ட இருந்து சில அரசுக்கும் எங்களுக்கும் நிறைய அது எப்படி அந்த சுமூகமாக கொண்டு போகணுங்கிறத பற்றி நாங்கள் ஒரு முயற்சி எடுத்துகிட்ருக்குறோம். அதே மாதிரி அரசு நல்ல நிறைய நல்ல திட்டங்கள், நல்ல ஹெச்ஆர்என்சி மூலியமாக நல்ல நிறைய திருக்கோயில்கள் திருப்பணி செய்கிறாங்க. கும்பாபிஷேகம் நடக்குது. இப்போ எனக்கு முன்பு பேசிய அண்ணன் அவர்களும் கூட தமிழ் முறைப்படி எல்லாம் சில கும்பாபிஷேகம் செய்வதற்கு சில கோயில்களில் சில இடையூறுகள் இருக்குன்னு எல்லாம் சொல்லி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து பெரிய பிரச்சனை வரையிலும் இந்த அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு போய் இது அரசுக்கும் நம்மளுடைய அர தர்மத்தை பரம்பரை தர்மகர்த்தாக்களுக்கும் ஒரு பாலமாக இருந்து இந்த சங்கம் வேலை செய்யும். அரசுக்கு முழு ஆதரவு நாங்கள் முதல்ல அளிக்கிறோம். எங்களுக்கு அரசுகிட்ட இருந்து எங்கள் பிரச்சனைகள் ஏதாவது வருகின்ற காலத்தில் அதை தீர்த்து கொடுக்கணும்னு அரசுக்கு நாங்கள் முறையிட இருக்கின்றோம். நிலம் அரசுக்கு தானே சொந்தம். அது சில பேர் குத்தகை கொடுத்துருக்காங்க அரசனுடைய நிலம். அது அரசு பார்த்துட்டு இருக்கு. இஓ மூலியமாக தான் கொடுக்குறோம். அது நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு தீர்மானம் போட்டு கொடுக்க முடியாது. அரசனுடைய அனுமதி இல்லாமல் அரசு நிலத்தை யாரும் கொடுக்கறதுக்கு முடியாது.